போர்க்கொடி தூக்கிய செங்கோட்டையன் ஒரே நாளில மூணு கோயிலுக்கு சென்று வழிபட்ட Ops அவர்கள், டெல்லிக்கு சென்று அமித்ஷாவை சந்தித்த எடப்பாடி அவர்கள், அதிமுக ஒன்றிணையுமா என்கிற எதிர்பார்ப்பு, Bjp-யுடன் தான் கூட்டணியா என்கிற கணக்கு, இப்படித்தான் அதிமுகவை நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. நேற்று எடப்பாடி அவர்கள் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்ததுதான். புதிதாக திறக்கப்பட்ட தனது கட்சி அலுவலகத்தை பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருந்தாலும், நேற்றைய இரவு சுமார் எட்டு மணி அளவில் அமித்ஷா அவர்களை சந்தித்து இரண்டு மணி நேரம், குறிப்பாக அதில் ஒரு நாற்பது நிமிடம் அவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் என்ன பதில் சொன்னார்னா, தமிழகத்தில் நிலவும் பல்வேறு சூழல்கள் குறித்து நாங்கள் வந்து பேசணும். உதாரணமாக டாஸ்மாக்கு அந்த ஊழல் விஷயம், போதைப் பொருள் விஷயம், இந்த மாதிரி திமுக மேலே உள்ள குற்றச்சாட்டுகள், அப்புறம் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய பல திட்டங்களை அதெல்லாம் நாங்கள் வந்து அவர்கிட்ட பேசணும். இதில் எதுவும் அரசியல் உள்நோக்கம் கிடையாது, தேர்தலையொட்டி எந்த விஷயமும் பேசப்படலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறுத்துட்டார். இந்த பேச்சில் பல பேர் அவங்களுடைய யூகத்தின்படி பலவிதமாக சொல்றாங்க. அதாவது இது வந்து கூட்டணி கணக்கு தான், இது வந்து அதிமுகவை ஒன்றிணைப்பதற்காக Bjp முன்வைக்கிற ஒரு கூட்டம் இது. அமித்ஷா வந்து அதை பற்றி தான் வந்து பேசியிருக்காரு. திமுக அங்க தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியா இருக்குது, அந்த கூட்டணியை உடைக்கணும்னா நான் அதிமுகவெல்லாம் ஒன்றிணைக்கணும், அதிமுகவை ஒன்றிணைச்சு இருக்கிற கட்சிகளை இணைத்து கொண்டு Bjp-யோட நம்ம ஒரு வலுவான கூட்டணியா இருக்கணும், அப்படி இணைஞ்சாதான் நம்ம வந்து திமுகவை வின் பண்ண முடியும் அப்படின்னு அமித்ஷா சைட்லேருந்து சொல்லப்பட்டதாகவும் சில அரசியல் விமர்சகர்கள் வந்து கணிக்கிறாங்க. சரி, இப்போ Bjp AIADMK கூட்டணி என்னதான் நடக்கிறது, இது எப்படி இணையுமா, Bjp-யும் அதிமுகவும் கூட்டணி வைக்குமா? ஏற்கனவே விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் தான் கூட்டணி வைக்க போகுது, இது ஒரு மெகா கூட்டணி அமைச்சா திமுகவை வின் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பேச்செல்லாம் இருந்தது. இப்போ திடீர்னு இவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்தது ஒரு பெரிய அரசியல் திருப்பு முனையாக அமைந்திருக்கிறது. அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி குறிப்பா எடப்பாடி அவர்கள் சைட்ல இருந்து என்ன பேசப்படுதுன்னா, அதிமுகவை ஒன்றிணைப்பதற்கு அவருக்கு உடன்பாடு இல்லை, ஆனால் Bjp-யுடனான கூட்டணியை ஏற்றுக்கொள்கிறேன் என்கிற முடிவுக்கு, அதாவது Bjp-யுடன் நான் கூட்டணி வைத்தாலும் இந்த ஒன்றிணைப்பு என்பது நிகழக்கூடாது என்பது அவருடைய கணிப்பா இருக்கிறதாவும் சொல்லப்படுது. அதே நேரத்தில் Bjp சைட்ல இருந்து எல்லாரையும் ஒன்றிணைச்சாதான் நமக்கு வந்து ஒரு வலுவான ஒரு கூட்டணியா இதை உருவாக்க முடியும். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நம்ம பயணிச்ச மாதிரி அதிமுக, பாஜக, தேமுதிக, பாமக, புதிய தமிழகம், தமிழ் மாநில காங்கிரஸ் போன்ற கட்சிகள் எல்லாம் நம்ம இணைஞ்சு போட்டிக்கிட்டா இது ஒரு மிகப்பெரிய வலுவான கூட்டணியா இருக்கும். திமுக கூட்டணியை வீழ்த்துவதற்கு இப்படிதான் நம்ம வந்து கூட்டணியை கட்டமைக்கணும் அப்படிங்கிறது விஷயங்களை வந்து பாஜக சைட்ல இருந்தும் சொல்லப்பட்டதா சொல்றாங்க.
கூட்டணியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல வந்து நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் போன்ற கட்சிகளெல்லாம் இணைஞ்சு அப்போ வந்து ஒரு மெகா கூட்டணியாக போட்டிட்டன. அப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து தேனி தொகுதியில் மட்டும் ஒரே ஒரே ஒரு வெற்றி வாய்ப்பு தான் அவர்களுக்கு வந்துச்சு. இந்த சூழலில் திரும்ப இர இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் அதே கூட்டணி கண்டினியூ ஆச்சு. அப்போ வந்து அதிமுக அறுபத்தி ஆறு இடங்களையும் பாமக ஐந்து இடங்களையும் பாஜக நான்கு இடங்களிலும் வெற்றி பெற்றன. அதன் பிறகு பிஜேபிக்கும் அதிமுகவுக்குமான உறவுல சிறு விரிசல்கள் வந்து ஏற்பட்டது. அதற்கு காரணம் வந்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களின் பேச்சு. எல்லாரையும் விமர்சிக்கிறேன் என்கிற பெயரில் வந்து அன்னைக்கு வந்து அறிஞர் அண்ணா அவர்களையும் தமிழக முதலமை முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மையார் அவர்களையும் விமர்சித்தார். இது வந்து அதிமு அதிமுகவினர் மத்தியில் பெரிய ஒரு சலசலப்பை உண்டாக்கிச்சு. அதன் காரணமாக வந்து அப்பவே வந்து பிஜேபிக்கும் அதிமுகவுக்குமான ஒரு பிரச்சனை தொடக்கமாயிடுச்சு. அதன் பிறகு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆகஸ்ட் மாதம்னு நினைக்கிறேன், அது வந்து வீர வரலாற்றின் எழுச்சி அப்படிங்கிற ஒரு மாநாட்டை வந்து அதிமுக நடத்துது. வீர வரலாற்றின் பொன்விழா எழுச்சி அப்படிங்கிற ஒரு மாநாட்டை நடத்துது. அந்த மாநாட்டையும் விமர்சனம் பண்ணி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் விமர்சனம் பண்ணி கடுமையாக அண்ணாமலை அவர்கள் பேசுகிறார். இதில் வந்து தான் ரொம்ப அதிமுகவினருக்கு வந்து ரொம்ப கொந்தளிப்பு உருவாயிடுது. அப்போ அன்றைய காலகட்டங்களில் திரும்ப நவம்பரில் வந்து அதிமுக மாவட்ட செயலாளர்களெல்லாம் கூட்டி பிஜேபியிலிருந்து விலகுவதா இவங்க வந்து அறி தேசிய ஜனநாயக கூட்டணியிலேருந்து விலகுவதா இவங்க வந்து அறிவிக்கிறாங்க. அதுலேருந்து தான் விலகி வந்துடுறாரு. அந்த காலகட்டங்களில் தான் ஜெயக்குமார் அவர்களுடைய ஒரு பேட்டி ஒன்று பார்த்துருப்போம். ராயபுரம் என்பது என்னுடைய கோட்டையாக இருந்தது, கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக இதை நான் கையில் என் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கேன். ஆனால் இந்த பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால இதில் நான் வந்து தோல்வி அடைஞ்சிட்டேன். நாற்பதாயிரம் சிறுபான்மையினர் ஓட்டு இருக்குது, அவங்களெல்லாம் அப்போவே சொன்னாங்க பிஜேபி கூட்டணி இல்லாமல் வாங்க அப்படின்ட்டு. நாங்கள் அப்புறம் பின்னாளில் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி பேசினேன். அதனால தான் நான் தோற்று போனேன், இல்லைன்னா நான் பிஜேபி கூட்டணி இல்லைன்னா நிச்சயமாக நான் தான் வெற்றி பெற்றிருப்பேன் அப்படின்னு வந்து ஒரு அழுத்தமாக சொன்னார். இதெல்லாம் இப்போ பிஜேபிக்கு அதிமுகவுக்கு இவங்க ஒரு அறிக்கை அறிக்கை கொடுக்குறதும் அம்மா அதிக அவங்க ஒரு அறிக்கை கொடுக்குறதும் ரொம்ப எதிர்ப்பாயிடுச்சு. இந்த நிலையில தான் வந்து அதிமுகவில் உள்ள குழப்பம், ஓபிஎஸ் அணி, சசிகலா அம்மையார் அணி, டிடிவி தினகரன், இப்போ புதிதாக அந்த போர்க்கொடி தூக்குன நம்ம செங்கோட்டையன் அவர்கள், இப்படி இவர்களெல்லாம் வந்து ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து செய்யணும், செஞ்சு ஒரு வலுவான கூட்டணி அமைக்கணும் அப்படிங்கிறது வந்து பிஜேபியோடைய ஒரு அஜெண்டாவாக இருக்குதுன்னு சொல்லப்படுது.
அதன் காரணமாகத்தான் இந்த டெல்லி சந்திப்பு நிகழ்ந்திருக்க கூடும் என்பதும் சில கணிப்பாக உள்ளது. ஆனால் பிஜேபியுடன் கூட்டணி வைத்தாலும் இந்த ஒன்றிணைப்பு வந்து அவசியம் இல்லை, அது வந்து தேவையற்றது என்பது வந்து எடப்பாடி எடப்பாடி அவர்களுடைய ஒரு பேச்சாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது சசிகலா அம்மையார், ஓபிஎஸ் இவர்களெல்லாம் வந்து கட்சிக்குள்ளே இணைக்கிறதுல வந்து எடப்பாடிக்கு விருப்பம் இல்லை, அது நடக்கக்கூடாது, ஆனால் வந்து நான் பிஜேபி கூட்டணிக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி அவருடைய எண்ணப்பாடுகள் இருப்பதாக வந்து சொல்லப்படுது. அதே நேரம் பிஜேபிக்கு என்ன கணக்குன்னா, எல்லாரையும் ஒன்றிணைச்சா இன்னும் ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கணக்கு. ஆனாலும் அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் வந்து இந்த கூட்டணி, இப்போது இருக்கிற கூட்டணி வந்து இது அப்படியே நிலைக்குமா, உதாரணமாக திமுகவில் இருக்கிற கூட்டணி வந்து அப்படியே நிலைக்குமாங்கிறதெல்லாம் வந்து இப்போ வந்து நம்ம அது முடிவு சொல்ல முடியாத ஒரு விஷயம். ஏன்னா தேர்தல் நேரங்களில் எல்லாம் எப்படி வேணாலும் மாறலாம், சீட்டு இடர்பாடுகள் வரலாம், வேற கொள்கை ரீதியான சில முரண்களும் வரலாம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் வந்து அவர் போர்க்கொடி தூக்கிட்டு அங்கங்கே நிறைய திமுக மீது விமர்சனத்தை வைக்க ஆரம்பிச்சிருக்கார். இது ஆனால் கூட்டணியிலே அவரை தொடர்ந்தாலும் இந்த விமர்சனங்கள் எல்லாம் நாளைக்கு நாளை அதான் வரும் தேர்தலில் எப்படி எதிரொலிக்கும் என்பதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ அதிமுக ஒன்றிணையுமா, பிஜேபியுடன் தான் கூட்டணி வைக்குமா, அல்லது தமிழக வெற்றி கழகமும் அதிமுகவும் கூட்டணி வருமா, இப்படியெல்லாம் இருந்த குழப்பத்துக்கு இப்ப டெல்லி போய் எடப்பாடி அவர்கள் அமித்ஷாவை சந்தித்தது அரசியல் விமர்சகர்கள் மத்தியில ஒரு முற்றுப்புள்ளி வைத்த விஷயமா இருக்குது. கண்டிப்பா இது வந்து பிஜேபி அதிமுக கூட்டணி அமையும் என்பது அவங்களுடைய நம்பிக்கையா இருக்குது. எது நடக்கிறது என்பதை நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். அதிமுக பாஜகவா அல்லது அதிமுக தவெகவா அல்லது திமுக கூட்டணி அப்படியே தொடர்கிறதா, இதையெல்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ திமுக சைடில் இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வந்துட்டேன். திமுக சைடில் என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு வந்து அதிமுக பிஜேபி இணைந்தா ஓரளவுக்கு இவங்க வந்து சமாளிச்சிட முடியும், நாங்கள் கொஞ்சம் வெற்றி பெறுவது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும். ஏன்னா இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி வளர்ச்சி என்ற போதிலும் அவ்வளோ பெருசாக வளரல அப்படிங்கிறது இவங்களுடைய நம்பிக்கையாக இருக்குது, திமுகவுடைய நம்பிக்கையாக இருக்குது. அதனால திமுக இது பிஜேபி கூட அதிமுக கூட்டணி வைக்கும்போது அவங்களுக்கு வேலை வந்து ஈஸி அப்படிங்கிறத வந்து அவங்க நினைக்கிற மாதிரி இருக்கு. அதே நேரத்தில் அதிமுகவும் விஜய் அவர்களுடைய கட்சி தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வச்சா இவங்க கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் அப்படிங்கிற விஷயமும் பேசப்படுது. இந்த கூட்டணி எப்படி அமையும் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் கவிராஜா. நன்றி, வணக்கம்.